தமிழ்நாடு முழுவதும் வேலை திட்டம் இருபத்தஞ்சு நாளாக அறிவித்திருப்பது ஒரு மோசடியானது இது சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுக சொல்லி இருக்கிறாங்க அதுக்கு பதில் கொடுப்பதற்கு நூற்றி ஐம்பது நாள் வேலையை அதிமுக கொடுக்கும் நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் ஆக்கினதும் அதிமுக கழகத்தினுடைய கூட்டணியான பாரதிய ஜனதாவிட நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர்களுக்கு சம்பள உயர்வு அத்தனையும் தரப்படும் அது பொதுமக்கள் எடுத்துள்ளதற்காக பதிமூணாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்பு அல்லது இடங்கள்ல போட்டுக்கிறது அறிவித்திருக்காரு மாண்புக இடப்படை அது பற்றிய விளக்கத்தை இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கோம் அப்போ அதை கூட்டம் நடந்திருக்கு திமுக வந்து இன்னும் கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி வந்து வீட்டுல பேசுவார்த்தையே நடக்குது அப்படின்னு சொல்லி

என்னென்ன ஊராட்சிகள் இல்லையா எந்த பணிகள் நடைபெறுதா வருவாய்த்துறையில நடைபெறுதா அதே மாதிரி பள்ளிகள் பள்ளிகள் கல்லூரிகள்லயே நடைபெறாமல் இருக்கு இந்த எப்படி நினைக்கிறான் அருமையான கேள்வி தம்பி எல்லா நிறுவனங்களும் இதை வச்சு கேட்டதா வச்சு இந்த ஆட்சியே ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதான் அடையாளம் நேற்று ஜாக்டோ ஜிகோ எதுக்கோ ஒரு கூட்டம் எல்லாம் போட்டு பாராட்டு கூட்டம் எல்லாம் பண்றாங்க ஆனா இவங்களுடைய கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை ஏமாற்றவில்லை விளக்கங்கள் ஏற்கனவே எடப்பாடியார் கொடுத்திருக்காரு அரசு ஊழியர்கள் எல்லாம் செஞ்சுட்டோன்னு சொல்றதெல்லாம் போய் அதற்குரிய விளக்கங்கள் கொடுத்துருக்கு தனியாகவே உங்களுக்கு நோட்டீஸ் தான் கொடுத்துடுறோம் அவர் கொடுத்த விளக்கங்கள் இது ஏமாற்று வேலை என்பது அரசு ஊழியர்கள் ஆர்சியர் கல்லூரி ஆசிரியர் ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் அதுக்கு எல்லாரும் உண்டாளர்கள் சந்தித்தோம் நிச்சயமா எங்கள் ஆட்சி வரும் நாங்கள் அவங்களுக்கு வேண்டிய அத்தனை நன்மை செய்யணும் இல்லை இப்போ வந்து எல்லாமே பரீட்சை நடக்க போகுது இந்த டைத்துல வந்து மாணவர்கள் ஆசிரியர்கள் போராட்டங்கள் அதே மாதிரி அங்கன்வாடி பணியாளர்களோ தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் பேராசிரியர்களோ போராட்டத்தில் ஈடுபடுகிறது மாணவர்கள் தான் அரசு மௌனமாக இருக்கிறது மாணவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பதிலே நீங்க கேள்வி இந்த போராட்டத்தினால் பாதிக்கப்படுபவர்கள் அரசு பொதுமக்கள் அத்தனையும் கடந்த மூன்று மாதமாக ஸ்தம்பித்து போய் கிடக்கு துப்புரவு தொழிலாளர்கள் போராடியதை எப்படி கைது செய்தார்கள் சென்னையில உங்களுக்கு தெரியும் இப்போ கூப்பிட்டா உங்களுக்கு காலையில சாப்பாடு போடுறாங்க ஞானம் அதை இப்போதான் வருதா நாலு வருஷம் பத்து மாதம் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு திடீர்னு திடீர்னு எல்லாமே திடீர்னு தோறுபடுறாங்க அவங்களுக்கு டேபிள் கொடுக்குறாங்க வரைக்கும் அப்படிதான் நடத்தினாங்களா அண்ணா திமுக அத்தனை பாதுகாத்து கொள்ள துப்புரவு தொழிலாளர்கள் அல்லது அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொன்னதுக்கு பின்னால் இப்போ புதிய ஒரு

கேளுங்க நான் யாரையும் பற்றி கமெண்ட் அடிக்கல இப்போ நீங்கள் சொன்னதுக்கு விளக்கம் சொல்கிறேன் அவங்க எழுதியிருக்காங்க இல்லையா அந்த ராம்ஜி ஜி அதெல்லாம் என்னென்னா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் தமிழ்நாடு தான் அது பேர் அது என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம மாங்காய் பிடிச்சிட்டு அது பிடிச்சி மாதிரி பேசலாம் என்ன அதனுடைய தமிழாக்கம் கிராமப்புற வேலைவா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு போட்டிருக்கு அவ்வளோதான் அதனுடைய அர்த்தம் தான் தமிழ் நீங்கள் இந்தியில் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க மகாத்மா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம்னு அதுக்கு அழகா சொல்லிருக்காங்க அவங்க ஹிந்தில அதுக்கு மக்களுக்கு அது அவங்க முகம் வச்சிருக்காங்க முதல்ல வச்சவங்க அது வச்சிருக்காங்க தப்பு இல்ல ஆனா இப்போ வச்சிருக்கிற பேரு கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் அதான் அந்த ஹிந்தி

அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாத மோசமான ஆட்சி என்பது இதுதான் சாட்சி எவனால் எந்த யாராவது இப்படி பண்ணுவாங்கன்னா பிள்ளைகளா எழுதிக்கிட்டு இருக்கு பரிசைகளை இப்ப இருந்து பரிசை இல்லைன்னு சொன்னா கண்ணீர் பேப்பர்ல வந்துருக்கு போட்டிருக்கீங்க தர்மமே இருக்குதுன்னா நீங்கதான் கேக்குறதெல்லாம் மோசமான ஆட்சிக்கு இது ஒரு உதாரணம் என்ன பாதித்து இருக்குன்னு பாத்துங்க அதுல வரும்போது அந்த தேர்தலுக்குள்ள தெரியும்

அது இல்லையா இப்போ செடி மந்தத்துல பேச கூடாது அப்படின்னு சொல்லுங்க பிஜேபி தானே எங்க கூட்டணி சார் யார் பண்ணாலும் எல்லாமே சாப்பாட்டில் கத்திரிக்காய் காய் எல்லாம் வைக்கிற மாதிரி எங்களுக்கு தான் நம்ம கூட்டணிக்கு தான் வரோம் அவங்க கூட்டினாலும் சரி யாரும் ஒவ்வொரு கட்சிக்கு பல அவங்களுக்கு அன்பாக இருக்கிறவங்கள்ட்ட அவர் பேச்சு வர சொல்லியிருப்பாங்க எங்களுக்கு அன்பாக இருக்கிறோம்னு நாங்கள் கூப்பிட்டுருக்கோம் நாங்க நம்பி வருவாங்க அவங்கள நம்பி வருவாங்க பல பேர் அப்படி இருப்பாங்க இல்லையா அதனால அவர் பிஜேபி கூட்டினாலும் எங்க கூட்டணிக்கு தேசிய கூட்டணி சொல்லி அஇஅதிமுக தலைமையில எங்க கூட்டணிக்கு முதல்வர் ஜெயலலிதா கூட்டணியின் போது அவங்க தலைவராக கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே ஆனா இப்போ இதுல அவர் ஒரு புரிஞ்சுக்கணும் நீங்க பிறகு முந்தி பிறந்தவங்க ஜெயலலிதா ஏதோ ஒரு விஷயத்தில் கேள்விப்பட்டு சொல்றீங்க கூட்டணி இப்போ நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம் வேற யாரு சில முரண்படாத கூட்டணி கட்சி தலைவர் இருப்பாங்க ராஜ மத்திய அரசாங்கத்துல ஏதாவது ஒரு பதவி கேட்பாங்க மத்திய அரசாங்கத்துல ஏதாவது கேட்பாங்க அப்ப நீங்க அங்கேயே பேசிக்க சொல்லி முடிவு வந்து சாதகமா அந்த கூட்டணிக்கு வரும் அதனால் பேசிக்கிறாங்க தவிர இந்த கூட்டணி அமைத்தது எல்லாமே திரு வாஜி எடப்பாடி

இந்தியா முழுவதுமே ஆயிரம் கட்சிகள் இருக்கு ஒவ்வொரு கட்சியும் அவங்க தேர்தலுக்கு நான் அதை செய்வேன் அதை செய்வாங்க எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் முன்கூட்டி அறிவிக்கிறோம் போன தடவை ஆயிரத்தி ஐநூறு ரூபா நாங்கள் சொன்னோம் ஒரு மகளிருக்கு ஆயிரத்தி ஐநூறு அது அந்த தேர்தல் காலத்தில் முதல்ல ஆயிரம் சொன்னது எடுப்பட்டு போச்சு திமுக எங்களுக்கு அடிப்பட்டு போச்சு ரெண்டாயிரம் தரோன்னு சொல்லியிருக்கோம் அதனால தான் முன்னிக்கிறோம் இதுக்கு வைத்து எடுத்தால் நாங்கள் என்ன பண்ணுறது

எல்லாமே சொல்வது அறுபது சதவீத மக்கள் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்து விட்டார்கள் அனைத்து கூட்டணி எங்களோட தான் அறுபது பெருசா ஐம்பது பெருசா நீங்க பாத்து என்னங்க எனக்கு ஒரு சவுண்டா சொல்லுங்க தம்பி அவர் சொல்றாரு நீங்க என்ன தீர்ப்பு சொல்றீங்க அதுக்கு அகில இந்திய கட்சி அதிமுக தலைமையில நாங்கிறோம் சொல்றாங்க அவர் பெரியம்மன் சாப்பிட்டு என்ன பண்றது நீங்க தான் புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு பேப்பர்ல அந்த ஒய்விசிஆர் மகன் அவரு என்ன முதல்ல முதல முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட இவர் பேசியிருக்காரு விஜய் அப்ப அதில் வருங்க கருத்துக்கள் உண்மையா பொய்யான்னு தெரியாது உனக்கு எதிரி திமுக தானே

கருத்துடை கருத்தடை அந்த மாதிரி அநியாயம் பத்தி இப்ப வந்து இந்த அஞ்சு வருஷத்துலதான் பகிரங்கமா அந்த இது கஞ்சா அப்பின் கெட்ட பொருள் வந்தது போல திமுக ஆட்சியில் தான் அந்த விபத்து நடக்குது அதனால இவங்க போய் சொல்லிட்டு படிப்படியா கோரப்போன்னு எங்க பார்த்தாலும் லைசன்ஸ் இல்லாம சத்து பொத்தெல்லாம் விற்கிறாங்க பத்து மணியோட கடை மூடணும் பத்து பன்னெண்டு விடிய விடிய போனாலும் சரக்கு வாங்க வரைக்கும் பார்த்துருப்பீங்க அதே தான் கள்ள சீட்டு இது லாட்ரி சீட்டு எங்கே வேணாலும் வேணாலும் விற்கலாம் அதில் தான் அவங்க கூட இருக்கிறவங்கலாம் பெரிய கொடி சொன்னாய் கட்சி நடத்துகிறாங்க பார்த்துட்டு ஐம்பது வருஷத்துக்கு மேலே அனுபவம் வந்து சைட்ல செம்பாட்டைங்க இவர் பார்த்து நேற்று பேட்டி கொடுக்கும்போது வந்து முக்கிய புரட்சி தலைவர் அதை பற்றி நீங்கள் அதை பற்றி நான் கண்ணீர் விட தான் வேணும் எங்களோட இருந்த ஒரு பெரிய மனிதன் இவ்வளவு கீழ்த்தரமா பிரச்சனை நீங்க நான் எனக்கு ஒரு தகுதி திரு அண்ணன் சங்கோடய ஒரு தகுதி எல்லாத்துக்கும் ஒரு இருக்குங்க அவரு எல்லாரும் சின்ன சின்ன தாளத்துல அடிப்பாங்க பெரிய தாம்பாளத்தட்டு அடிக்கிற டம் டம் இந்த இதுல சர்ச்சில் அடிப்பாங்கல்ல பெரிய பெரிய படிக்கட்டு அதுல எடுத்து அடிக்கிறாரு அப்பவும் அவருக்கு இப்ப நாலாவது ஜாதா உட்கார வச்சிருக்காங்க இங்க முதலிடம் அவருக்கு நிலைமையை நினைச்சு கண்ணீர் வடிக்கிற எங்களுக்கு நிலையை அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் தேவையில்லாத வேற அவருடைய நிலையை தாழ்ந்து விட்டது நீங்க சொல்றபடி அவர் நிலை தாழ்ந்து விட்டது அவர் சொல்லக்கூடாது